Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் சந்திரனை வாசனை பாண்டமாக சிருங்காரமாக சொன்னார். அப்படி தம்பதியில் பத்தினியாய் இருப்பவளுக்கு குளிர்ச்சியாக பன்னீரில் கஸ்தூரி, பச்சை கற்பூராதி வாசனை திரவியங்கள் கிண்ணத்தில் போட்டு வைத்து உபச்சாரம் பண்ணுவது வழக்கம். அந்த மாதிரி அம்பாளுக்கு வைத்திருக்கும் பன்னீர் கிண்ணந்தான் தளதளவென்று சீத நிலா ரொம்பியுள்ள சந்திரன் என்று நூதனமாக கல்பனைகள் பண்ணி அடுத்த ஸ்லோகம் தொண்ணூற்றி நாலு செய்திருக்கிறார். சந்திரன் என்பது அம்பாளுக்கான பன்னீர் கிண்ணந்தான். சந்திரனில் களங்கம் என்று கருப்பு திட்டை சொல்கிறோமே, அதுவும் வாஸ்தவத்தில் அந்த பன்னீரில் போட்டிருக்கும் கஸ்தூரிதான். ஒவ்வொரு கலையாக தினமும் சந்திரனில் பிரகாசம் வளர்கிறது என்று நாம் சொல்வது அதில் செதில் செதிலாக கற்பூரம் சேர்த்திருப்பதுதான். அம்பாள் தினந்தோறும் அவற்றை உபயோகிக்க உபயோகிக்க கிண்ணம் காலியாவதும் பிரம்மா அவற்றை ரெப்ளனிஸ் பண்ணுவதுமாக குறைந்ததை இட்டு நிரப்புவதுமாக நடக்கிறது என்று விசித்திரமாக கல்பனை பண்ணியிருக்கிறார். எதற்காக இப்படி ஒரு கல்பனை என்றால், பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்து சந்தோஷப்பட்டது முக்கியமாக பிரம்மாதான். அதனாலேயே திருக்கல்யாணத்தோடு வரும் உற்சவத்தை பிரம்மோற்சவம் என்பது. இங்கே தம்பதியாக சொல்லி முடிக்கும்போது அவரை எப்படியாவது கொண்டு வரணும் என்று ஆச்சாரியாளுக்கு. அதோடு நிர்குண பிரம்மம் இந்த பஞ்ச கிருத்தய தம்பதியான நிலையிலே முதல் கிருத்தயமான சிருஷ்டியே விசேஷமாக தெரிகிறதென்றால் அந்த சிருஷ்டிக்கென்றே தனி அதிகாரியாக இருக்கிற பிரம்மாவுக்கும் ஸ்தோத்திரத்தில் சிறப்பு செய்யணுந்தானே. அதோடு வர்ணனை ஆரம்பத்தில் சந்திர சேகரியாகத்தானே சொன்னார். அவளே சந்திர மண்டல வாசினியும் ஆச்சே. சந்திர சம்பந்தந்தானே அவளுக்கு ஜாஸ்தி. அப்படி இருக்க முந்தின ஸ்லோகத்தில் அவளை அருணா என்று சூரிய சாரதியின் பேரில் சொன்னதோடு விட்டுவிட்டால் சரியில்லை. சந்திரனுக்கென்றே ஒரு முழு ஸ்லோகம் பண்ணி கொடுக்கணும் என்றே இப்படி ஒரு கல்பனை செய்திருக்கிறார். சுமங்கலியை சுவாசினி என்பது, அதனால் அவளுடைய வாசனை பாண்டமாக சந்திரனை சொல்லி ஏற்றம் கொடுத்து விட்டார். சந்திரன் அவளுக்கு ஒரு ஜிண்டான் மாத்திரை சிமிழ் என்றால் அவள் எவ்வளவு பெரியவளாய் இருக்கணும் என்றும் யோசிக்க வைக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆச்சாரியால் விடுக்கும் எச்சரிக்கை.
ஆச்சாரியாளுக்கு ஜனங்களின் மனஸ் தப்பான வழியில் திரும்ப இடமே கொடுக்க கூடாது என்பதில் ஒரு தாயாருக்கு மேலே அக்கறை உண்டு. அதனால் ஸ்ருங்காரத்தை சொல்லிவிட்டோமே, அதை ஜனங்கள் விகல்பமாக எடுத்துக்கொண்டு தப்பில் போய்விடப் போகிறார்களே என்று விசாரம் உண்டானாற் போல் இருக்கிறது. இன்னொரு விசாரம், ஸ்ரீ சக்கர உபாசனை ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணணும்னு சாஸ்திரஞ்சாங்கிறவா பயமுறுத்தினாலும் அதிலே பிராணஸ்தானத்திலே பஞ்ச பிரம்மாசனையா இருக்கிற அம்பாளே பதியோட ஸ்ருங்காரமா நம்ம எல்லார்கிட்டேயும் கருணையா இருக்கிறதா தானே இவர் ஆச்சாரியால் பாடியிருக்கிறார். அதனாலே பயந்துண்டு இப்படி இப்படி நியமம்னு ஜாக்கிரதை பண்ணிண்டு தான் யந்திராராதனை ஸ்ரீ சக்கர உபாசனை செய்யணும்னு இல்லாம ஈஸியா அம்மா அப்பாவுக்கு நம்ம மனசுப்படி முடிஞ்சதை தெரிஞ்சதை பண்ணலாமே என்று ஜனங்கள் ஆரம்பித்து விட போகிறார்களே என்றும் ஆச்சாரியால் கவலைப்பட்டிருப்பார் போலிருக்கிறது. நியமம் என்று விசேஷமாக இல்லாமல் அம்மா அப்பா என்று பிரேமையின் பேரிலும் உபாசிக்கலாம் தான். ஆனால் அப்போது யந்திரம் கூடாது, மந்திரங்களையும் ஆவாகனாதிகளுக்கு இழுக்கக்கூடாது. ஏதோ ஒரு படத்தை வைத்து நாலு பூ நாமாவை சொல்லி போட்டு பஜனை கீர்த்தனை பாடுவது என்று வழிபட்டு விடலாம். வழிபட்டு விடலாம் என்றது உண்மையான பிரேமை பொங்கிக் கொண்டு வராமல், ஆனாலும் விதிப்படி பூஜை பண்ண இஷ்டம் இல்லாததால் ஏதோ நமக்கு அப்படியே பகவத் பிரேமை பொங்கிக் கொண்டிருக்கிற மாதிரி வைத்துக்கொண்டு ஒரு மேம்போக்கான பிரேமையிலேயே உபாசிக்கிற போது ஏதோ கொஞ்சம் வழிபட்டுவிட்டு சாரம் ஒன்றும் உள்ளே போகாமல் விட்டு விடுவதாகவே தான் இருக்கிறது. ஒரு விதிமுறைக்கு நியமத்துக்கு கட்டுப்பட்டு பூஜை பண்ணும் மனப்பான்மை இல்லாத போது ஸ்ரீ யந்திர பூஜை கூடாது. ந ஸ்ரேயோ நியமம் வினா, நியமம் இல்லாவிடில் ஸ்ரேயஸ் இல்லை என்பது மாத்திரமில்லாமல் நியமம் தப்பினால் விபரீதமே ஆகிற யந்திராராதனைக்கு யார் வேணாலும் போய்விடக்கூடாதே, அசட்டுத்தனமாக ஜனங்கள் அப்படி போய் கஷ்டப்பட போகிறதுகளே என்று ஆச்சாரியால் நினைத்திருக்கிறார். ஸ்தோத்திரத்தை முடிக்கிற கட்டத்திற்கு வந்துவிட்டார். அதனால் முறைப்படி உபாசனை பண்ணினால் என்ன பலன் என்று சொல்வதற்கு முன்னாடி முறை தவறி பண்ணி விபரீதத்தை சம்பாதித்து கொள்ளாமல் வான் பண்ண நினைத்திருக்கிறார். இரண்டு தினசில் முறை தவறலாம். முதல் செக்ஷனில் முக்கியத்துவம் கொடுத்து சொன்ன யந்திராராதனையில் நியம நிஷ்டைக்கு லாயக்கில்லாதவர் போய் கஷ்டத்தில் மாட்டிக்கொள்வது ஒன்று. இரண்டாம் செக்ஷனில் சொன்ன திவ்ய தாம்பத்திய உறவை ஏதோ நாவல் சினிமா கேளிக்கை மாதிரி எடுத்துக்கொண்டு குளிக்கப் போய் சேற்றை பூசிக்கொண்ட கதையாக பண்ணிக்கொள்வது ஒன்று. ஆச்சாரியால் காலத்து மனுஷியால் எது சரியான அப்ரோச்சோ அப்படித்தான் போயிருப்பார்கள் என்றாலும் கூட தப்பு அப்ரோச்சுக்கு இடம் கொடுக்காமல் எச்சரித்து வைத்து விடுவது நல்லது என்று ரொம்பவும் பொறுப்போடு நினைத்திருக்கிறார். அப்போதை விட விவஸ்தைகள் கெட்டுப்போய் எதையும் மனம் போகிறபடி அர்த்தம் பண்ணிக்கொள்ளும் துர்தசை இப்போது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பவும் கூட இந்த மாதிரி ஒரு ஸ்தோத்திர பாராயணம் என்று போகிறவர்களில் பெரும்பாலோர் இந்த விஷயம் ஒன்றிலாவது சுத்தமான கண்ணோடுதான் பார்த்து கொண்டு போகிறார்கள். ஆனாலும் பெரும்பாலோர் என்றுதான் என்னால் சொல்ல முடிகிறதே தவிர எல்லாரும் என்று சொல்ல யோஜனையாய்த்தான் இருக்கிறது. அது தவிர ஜன சமூகத்தில் இப்படி பாராயணம் என்று பக்தியாக படிப்பவர்கள் மட்டுமில்லாமல் கியூரியாசிட்டிக்காக படிப்பவர்கள், ஆராய்ச்சி என்று படிக்கிறவர்கள், இலக்கியம் என்றே படிக்கிறவர்கள், தப்பு கண்டுபிடிப்பதற்கென்றே படிப்பவர்கள் ஆகியவர் இப்போது சேர்ந்திருக்கிறார்கள். ஆகையால் உசந்த மன கட்டுப்பாட்டுடன் பாராயணம் பண்ணுவதற்குத்தான் இந்த ஸ்தோத்திரம் ஏற்பட்டது. திவ்ய தாம்பத்தியத்தை ரசிப்பதானாலும் சரி, யந்திராராதனை ஆரம்பிப்பதானாலும் சரி, நல்ல இந்திரிய நிகிரகத்துடன் தான் செய்யணும் என்று தெரிவிக்க வேண்டியது அவசியமாகிறது. இதை அன்றைக்கே ஸ்தோத்திரம் எழுதி வைத்தபோது ஆச்சாரியால் பண்ணிவிட்டார். கீழ்த்தர உணர்ச்சிகளை தூண்டி விடுகிறோமோ என்று கவலையே படாமல் அப்படி தூண்டிவிட வேண்டுமென்றே இன்டென்ஷனோடு எழுதுகிறவர்கள் இக்காலத்தில் ஜாஸ்தியாகி வருவதாக தெரிகிறது. இதை ஜஸ்டிஃபைவும் செய்கிறார்கள். இப்படித்தான் எழுதணும் என்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறேன். ஒருத்தர் ஜனங்கள் மனஸ் தப்பி போக பண்ணுவதற்கு காரணமாய் இருந்துவிட்டால் தப்பு பண்ணும் ஜனங்களுக்கு பாபம் ஏற்படுகிறதென்றால் காரணமாக தூண்டி கொடுத்த அவருக்கு மகா பாபமே காத்து கொண்டிருக்கிறதென்று புரிந்து கொள்ளாததால் இப்படி பண்ணி வருகிறார்கள். ஆச்சாரியாலோ ஒரு கிரந்த கர்த்தாவுக்கு, நூலாசிரியருக்கு இந்த விஷயத்தில் இருக்கும் பொறுப்பை உணர்ந்து படிக்கிறவர்களுக்கு இருக்க வேண்டிய மனப்பான்மையை பற்றி சொல்லி முடிக்கிறார். மனக்கட்டுப்பாடு, இந்திரிய நிகிரகம் என்று சொன்னதை பூர்ணமாக சாதித்து கொள்வது ரொம்பவும் கஷ்டம். அப்படி பண்ணினவர்கள்தான் படிக்கலாம். எந்திர உபாசனை பண்ணலாம் என்றால் லட்சத்தில் ஒருத்தர் கூட தேர மாட்டார்கள். ஆகையால் முடிந்த அளவுக்காவது இந்த கட்டுப்பாட்டுக்கு முயற்சி பண்ணுகிறவர்களும் அல்லது அது ஏற்பட வேண்டும் என்று தாபமாவது இருக்கிறவர்களும் தான் இவற்றில் பிரவேசிக்கலாம் என்று வைத்து கொள்ளலாம். படிக்கிற மட்டுமாவது மனக்கட்டுப்பாடு, பூஜை பண்ணுகிற மட்டுமாவது நியம நிஷ்டை அவசியம்.
அழகாக ஆனந்தமாக அம்பாளை வர்ணித்து கொண்டே போய் கடைசியில் முடிக்கிற சமயத்தில் வார்னிங் என்று போக்கை மாற்றினால் நல்ல ராஜபாட்டையில் வண்டியை ஓட்டிக்கொண்டு போய் இறக்கி விடுகிற இடத்தில் சடன் பிரேக் போட்டு மண்டையில் இடித்து கொள்ள பண்ணுகிற மாதிரி இருக்க போகிறதே என்று ரொம்ப சொகசாக வண்டியை நிறுத்துகிறார் போல் வார்னிங்கை நைஸ் பண்ணி நாசுக்காகவே தெரிவித்திருக்கிறார். நீங்கள் மனக்கட்டுப்பாட்டோடு உபாசனை பண்ணுங்கள் என்று நம்மை பார்த்து கூட சொல்லாமல் அம்பாளையே பார்த்து மனக்கட்டுப்பாடில்லாமல் அவளிடம் வருகிறவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் சொல்லியே குறிப்பால் உணர்த்துவது என்கிறார்களே. அப்படி பண்ணி தொண்ணூற்றி ஐந்தாவது ஸ்லோகமாக கொடுத்திருக்கிறார். முப்புறங்களை அழித்தவர் சுவாமி, அவருக்கு அந்த புறத்தில் சந்தோஷம் தருபவள் அம்பாள். இப்படி இரண்டு புறங்களை சேர்த்து திரிபுர சுந்தரியான அம்பாளை கூப்பிட்டு ஆரம்பிக்கிறார். புராராதே அந்த புறமசி, அந்த புறநாயகியாக உன்னை நினைப்பதை இரத்த மாம்ச சிருங்காரமாக்கிவிட்டால் மகா தப்பு. உன்னை இந்திரிய நிகிரகத்தோடு தான் ஸ்மரிக்க வேண்டும். துவத் சரணையோ ஸ்பர்யா மரியாதா தரல கரணானாம் அசுலபா. உன்னுடைய பாத பூஜையின் ஒழுங்கான கிரமம் அழைப்பாயும் இந்திரியமுடையவர்களுக்கு எளிதானதில்லை. இப்படி சொல்லி அதனால்தான் இந்திரிய நிகிரகம் போதாத இந்திராதி தேவர்களும் அந்த அந்தப்புறத்திற்கு ரொம்ப ரொம்ப எத்தனையோ கோடி யோஜனை, யோஜனை என்றால் எட்டு ஒன்பது மைல், அப்படி எத்தனையோ கோடி யோஜனை தள்ளியே நிற்கிறார்கள் என்கிறார். நவாவரண ஸ்ரீசக்கரத்தில் ஒன்பதாவதாக உள்ளே நடுமத்தியில் இருக்கிற சர்வானந்த மய சக்கரத்தில் அம்பாள் பதியோடு ஆனந்தமாய் இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதிலிருந்து ஒவ்வொரு ஆவரணமாக கோடி கோடி யோஜனை தள்ளி முதல் ஆவரணம் இருக்கிறது. அதுதான் அம்பாள் ராஜதானியின் வெளிக்கோடி காம்பவுண்டு. ஒரு காம்பவுண்டு இல்லை, மூன்று சதுரமான காம்பவுண்டுகள். அந்த மூன்றிலும் ரொம்ப தள்ளி இருக்கும் முதல் காம்பவுண்டில் அனிமாதி சித்திகள் தேவதா ரூபத்தில் இருக்கிறார்கள். ஒன்பது ஆவரணங்களிலும் அநேக தேவதைகள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தேவதையும் மகாராஜியான மகாராணியான அம்பாளுக்கு அடங்கிய அதிகாரியாக உபாசகர்களுக்கு ஒவ்வொரு இனத்தில் அனுகிரகம் பண்ணும். சாக்ஷாத் அந்த அம்பாள் தரும் மோட்சானுகிரகம்தான் வேண்டுமென்று இருப்பவர்களும் சிருஷ்டி லீலையில் அம்பாள் எப்படியெல்லாம் நவநவமாக எல்லையே இல்லாமல் விஷயங்களை விரித்து வைத்திருக்கிறாள் என்று நாடக ரசத்தை அவளுடைய நினைப்போடு சேர்த்து சேர்த்து தேவதா பரிவாரத்தில் ஒருத்தரும் விட்டு போகாமல் பூஜை பண்ணுவார்கள். பக்தி ரசத்தோடு சேர்ந்த நாடக ரசம். ஆனாலும் பக்தி நாடகம் என்பதால் ஈஸி கோயிங்காக பண்ணலாம் என்று விடாமல் அதிலேயும் கராராக இப்படி இப்படி மந்திரம், இன்னின்ன உபசாரம் என்ற தர்மலீலை, சட்டலீலை எல்லாமும் எல்லாவற்றையும் அந்த உபாசகர்கள் முறை தப்பாமல் அனுசரிப்பார்கள். பிரசிடென்ட்டுக்கு பார்ட்டி வைத்தால் அவரோடு நிற்காமல் மந்திரிகள், எம்பிக்கள், ஆபீசர்கள், அவருடைய பிஏ, கார் டிரைவர், வாசல் காக்கிற தர்வான் வரைக்கும் எல்லாரையும் இன்வைட் பண்ணுவது உண்டோல்யோ. இந்த பரிவாரங்களினாலும் நமக்கு ஒவ்வொரு நல்லது பண்ண முடியும். அதற்கான அத்தாரிட்டி அவர்களுக்கு அந்த பிரசிடென்ட்டே கொடுத்திருக்கிறார். ஆனால் அவரையே தெரிந்தவர்களுக்கு இவர்களிடம் போய் நிற்கணும், இவர்களை உபச்சாரம் பண்ணணும் என்று இல்லை. அப்படி இருந்தும் பார்ட்டி என்றால் அவர் வைத்த சர்க்கார், அவர் செய்த ஏற்பாடு என்ற மரியாதைக்காக எல்லாரையும் கூப்பிட்டு உபசரிப்பது. அப்படி அவளே கதி என்றிருப்பவர்களும் சுற்று தேவதை ஒன்று விடாமல் நவாவரண கிரமத்தில் பூஜை பண்ணுவது. பிரசிடென்ட் வரை போகாமல் ஒரு மந்திரியிடம் போய் ஒரு லைசன்ஸ், ஒரு எம்பியிடம் போய் ஒரு அட்மிஷன் என்றும் நிற்பவர்கள் இருக்கிறார்கள். தங்களை ஹிம்சிக்கிற ஒரு போக்கிரியை மிரட்டி வைப்பதற்காக அவருடைய தர்வானிடம் கூட போய் உதவி கேட்கலாம். இவர்களெல்லாம் லிமிடெட் அத்தாரிட்டி உள்ளவர்கள்தான். பிரசிடென்ட் தான் அத்தனை அத்தாரிட்டியும் உள்ளவர். முழு பவரும் அவரிடம்தான். அமெரிக்கா பிரசிடென்ட்டை சொல்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவரிடம் ஆரம்பித்து மந்திரி, எம்பி, ஆபீசர் என்று பவர் குறைந்து கொண்டே வந்து தர்வானிடம் ரொம்ப குறைவாய் இருக்கும். வெளி ஜனங்களிலும் அவரவர் அந்தஸ்தை பொறுத்தே இவர்களில் ஏதோ ஒரு சர்க்கிளிடம் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள முடியும். தர்வான் சர்க்கிளுக்கு மேலே தொடர்பு வைத்து கொள்ள முடியாதவர்கள் என்றால் சமூகத்தில் ரொம்ப கீழ் ஸ்திதியில் இருப்பவர்கள் என்று அர்த்தம். இப்படி நவாவரணத்தின் வெளிக்கோடியில் பொம்மநாட்டி தர்வான்களாக, காவல்காரிகளாக அணிமாதி சித்தி தேவதைகள் இருக்கிறார்கள். சாவரின் பவரே பொம்மநாட்டிதானே. அதனால் பரிவாரத்திலும் ஒரே ஸ்திரீமயம். அஷ்டமா சித்தி, சித்தர்கள், சித்து விளையாட்டு என்றெல்லாம் கேள்விப்படுகிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட இயற்கைக்கு வித்தியாசமான ஆச்சரியமான சக்திகள் எட்டு. அனிமா என்பது அதில் முதல். அதை பெற்றால் ஒருவர் அணு மாத்திரமாக சுருங்கிவிடலாம். ஒரே பெரிசாக பெருக்க மகிமா என்பதில் சித்தி பெற வேண்டும். இப்படி எட்டு. இவற்றோடு இன்னும் இரண்டு கூட்டி அந்த சித்திகளுக்கான பத்து தேவதைகளும் நவாவரண வெளியோர காம்பவுண்டில் இருப்பதாக சொல்லி இருக்கிறது. இவர்களிடம் யாசித்து கொண்டு வந்து நிற்பவர்கள் இவர்களை தாண்டி அடுத்த அங்கணத்துக்கு போக அந்தஸ்து பெறாதவர்கள் யார் என்று சொல்கிறார்.
சதமக முகா என்கிறார். நூறு யாகம் பண்ணிய இந்திரன் முதலானோர் என்று அர்த்தம். சத நூறு, மக யாகம். இந்திரன் அம்பாளிடமே ஞானோபதேசம் பெற்றுக்கொண்டு ஞானியானவன். முருகனோடும் மகாவிஷ்ணுவோடும் அவனும் அம்பாளிடம் தாம்பூல உச்சிஷ்டத்திற்காக போனான் என்றெல்லாம் சொன்னவர் இங்கே ஏன் இப்படி அவன் காவல்காரிகளிடம் பல்லை காட்டுகிறான்? அவனுக்கு வெளி காம்பவுண்டை தாண்டி வர அந்தஸ்து இல்லை என்கிறார். அவர் ஒன்றும் தப்பாக சொல்லவில்லை. ஆதி சிருஷ்டியிலிருந்து இன்று வரை ஒரே இந்திரன் இருக்கவில்லை, பல இந்திரர்கள் இருந்திருக்கிறார்கள். நமக்கு ஆயிரம் சதுர் யுகமாகவும் பிரம்மாவுக்கு ஒரு பகலாகவும் உள்ள கல்ப காலம் என்பதில் பதினாலு மனுக்கள் தோன்றி பூலோகத்தில் ஒவ்வொரு ராஜவம்சத்தை ஆரம்பித்து வைப்பார்கள். ஒரு மனுவின் ஜீவித காலத்திற்கு மன்வந்திரம் என்று பெயர். அப்படி புது புது மனுக்கள் வரும்போது தேவலோகத்திலேயும் புது புது ஆசாமிகள் இந்திர பதவிக்கு வருவார்கள். நூறு அஸ்வமேதம் பண்ணிய ஒருவருக்கே இந்திரனாவதற்கு யோகியதை உண்டு. இப்படி யோகியதை சம்பாதித்த பல பேர் சிருஷ்டியிலிருந்து இன்று வரையிலான அநேக மண்வந்திரங்களில் இந்திரர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களில் யாரோ ஒருத்தன்தான் அம்பாளிடம் உபதேசம் பெற்றது, தாம்பூல உச்சிஷ்டத்திற்காக போனது. அவன் ஒரு விதிவிலக்கான இந்திரன் என்று வைத்து கொள்ளலாம். பொதுவாக இந்திரர்கள் நவாவரணத்தில் வாசல் காவலாளிகளிடம் போய் நிற்கிற அளவுக்குத்தான் இருப்பவர்கள். ஏனென்றால் அம்பாள் தரள கரணானாம் அசுலபா என்றாரே, அதாவது மனசு கட்டுப்பாடில்லாமல் அலை பாய்கிறவர்களுக்கு அகப்படக்கூடியவள் அல்ல என்று சொன்னாரே. அதனால்தான் போகபூமியான தேவலோகத்தில் நித்திய யௌவனத்தோடு இருக்கும் இந்திரனும் மற்ற தேவர்களும் இந்திரிய சௌக்கியங்களிலேயே மனஸ் இழுபடுபவர்களாகத்தான் இருப்பது வழக்கம். இவர்கள் நவாவரண கோட்டை சுவர்களுக்கு வெளிவாசலில்தான் நிற்க வேண்டும். இந்திரஜாலம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். அற்புத அற்புதமாக சித்துக்கள் பண்ணுபவர்களுக்குள் அவன் மகா கெட்டிக்காரன் என்பதால் தான் அந்த வார்த்தை வந்திருக்கிறது. ஆனால் அவன் மகா அசடு. தேவராஜாவாக இருந்தும் கூட அம்பாளிடம் போகிற அருகதை இந்திரிய நிகிரகம் என்ற யோகியதை சம்பாதித்துக் கொள்ளாமல் அவளுடைய ராஜதானியின் வெளி எல்லையிலேதான் நிற்கிற அசடு. பிரசிடென்ட் எல்லார் மாதிரியும் ட்ரெஸ் போட்டுக்கொண்டு அவர் பாட்டுக்கு அமெரிக்கையாய் இருப்பார். தர்வான் தான் அமர்க்களமாக ட்ரெஸ், பேட்ச், தொப்பி, டவாலி போட்டுக்கொண்டு மிடுக்காக மார்ச் பண்ணுவான்.
இங்கே காவல்காரிகளான சித்திகள் அப்படித்தான் வெளிப்பார்வைக்கு அதிசயமாக சித்து வேலைகள் பண்ணுபவர்கள். ஆனால் அதில் ஆத்மார்த்த பிரயோஜனம் எல்லாத்தனை கூட இருக்காது. அதிசயத்தில் இருக்கிற பிரமிப்பினால் இதிலேயே முழுகி போய் ஆத்மா பக்கமே திரும்ப விடாமல் கூட தடுத்துவிடும். அவர்களை உபாசிப்பவர்களுக்கும் அந்த சித்துக்களை சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த குட்டி தேவதைகளை யார் வேண்டுமானாலும் உபாசிக்கவும் முடியும். வெளி விஷயமாக உள்ள மந்திரம், தந்திரம், பலி என்று என்ன உண்டோ அதை யார் எவர் பண்ணினாலும் அதுவே போதும். உள் விஷயமான இந்திரிய நிகிரகம், சித்த சுத்தி என்பது தேவையில்லை. அதனால் இந்திராதி தேவர்கள் இவர்களை உபாசித்து இவர்கள் பதிலுக்கு கொடுக்கிற சித்திகளை பெற்றுக்கொள்கிறார்கள். சித்திம் அதுலாம் என்று ஆச்சாரியால் சொல்கிறார். இணையில்லாத சித்திகள் என்று அர்த்தம். பெரிசாக புகழ்கிற மாதிரி சொல்கிறார். ஆனால் இந்த அதுல சித்தியும் கூட அம்பாள் சந்நிதியைச் சேர லவவேசமும் உபயோகமாகாது என்று காட்ட தவ துவாரோபாந்த ஸ்திதிபி அணிமாத்தியாதிபி நீதா, போயும் போயும் உன் வெளிவாசல் காவலாளிகளாயுள்ள அணிமாதிகளினாலேயே இந்த பிரமாத அதுல சித்தியை அடைவிக்கப்படுகிறார்கள் என்கிறார். ஆச்சாரியாளுடைய நைசும் நாசுக்கும் போகாமலே இங்கே மூன்றாவதாக இன்னொரு வார்னிங்கும் மறைமுகமாக வந்து விடுகிறது. சித்திகளில் போய் மாட்டிக்கப்படாது என்பதுதான் அது. அம்பாளுடைய சமூகத்திற்கு எட்டாத தூரத்தில் உள்ள துவார பாலகிகளே கொடுக்கிறவைதான் அணிமாதி சித்தி என்பதிலேயே அவை அவளை அடைய பண்ணுவதற்கும் எவ்வளவு தூரத்தில் இருக்கின்றன என்று குறிப்பால் உணர்த்தி விடுகிறார். போயும் போயும் ஒரு வீட்டு வேலைக்காரி போடுகிற பிச்சையிலா ஆசை வைப்பது என்று ஒதுக்கும்படி நயமாக தூண்டி கொடுக்கிறார். சித்தர்கள் என்று மகா புருஷர்களாக பல பேர் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அநேக போலிகளுக்கு நடுப்புற அப்படி இரண்டொருத்தர் இல்லாமல் போகவில்லை. ஆனால் அவர்கள் இந்திரிய நிகிரகம் பண்ணினவர்கள். ஸ்வார்த்தமாக ஸ்வய ஆதாயத்திற்காக சித்து பண்ணுபவர்களும் இல்லை. கஷ்டப்படுகிற ஜனங்களுக்கு அற்புத சக்திகளாலும் ஒவ்வொரு நல்லது பண்ண முடிகிறது என்ற கருணையாலேயே சித்திகளை கையாளுவார்கள். அதோடு கூட ஈஸ்வர சக்தி எப்பேற்பட்டதென்று தெரிவிப்பதற்காக அற்புதமாக சிலது பண்ணுவார்கள். எல்லாம் நம் புத்திக்குள் வந்துவிடாது. இதற்கு புரிபடாமல் சயின்ஸுக்கு அகப்படாமல் அநேக சமாச்சாரங்கள் உண்டு என்று தெரிய பண்ணவும் சித்திகளை காட்டுவார்கள். அவர்கள் சமாச்சாரம் மனசடங்காத பொது ஜனங்களுக்கு லைசன்ஸ் ஆகாது. அந்தப்புற தம்பதியாக சிவசக்திகளை எப்படி தத்துவார்த்தத்தில் தெரிந்து கொள்ளணுமோ அப்படி மன கட்டுப்பாடில்லாதவர்களால் தெரிந்து கொள்ள முடியாது.
காவிய ரீதியிலே அப்படி ஸ்தோத்திரத்தில் வர்ணித்திருப்பதை படிக்கும்போது கூட நமக்கு இந்த ஞாபகம் போகப்படாது. மனசு கட்டுப்படாத இந்திராதி தேவாள் நவாவரண சக்கர ரூபமான அம்பாள் ராஜதானியிலே முதல் ஆவரணத்திற்கும் வெளியிலேதான் நிற்கிறார்கள் என்பதால் அந்த கட்டுப்பாடு வேண்டுமென்று நிஜமாகவே ஆசைப்படுபவர்கள்தான் சக்கர பூஜை பண்ண வேண்டும். அந்த கட்டுப்பாட்டில் ஆசை வந்தால் பூஜைக்கு இப்படி நியமம், இன்ன விதி என்று இருக்கிற கட்டுப்பாடுகளையும் தவறாமல் பின்பற்ற தோன்றும். இந்த கட்டுப்பாட்டோடு அந்த கட்டுப்பாட்டுக்காக பூஜை பண்ணினால்தான் அது யுக்தமான ஸ்ரீயந்திர பூஜை. கட்டுப்பாடு இல்லாவிட்டால் தப்பு, விபரீத பலன் கூட ஏற்படும் என்று பயமுறுத்துகிற ரீதியில் ஒரு வார்த்தை கூட போடாமல் ரொம்ப நயமாக வான் பண்ணி இப்படி ஒரு ஸ்லோகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.